அனைத்து நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கும் ராஜஸ்தான் மாநிலம் உதயபூர் செல்லும் வழித்தடத்தில் இதோ இந்த ரவுடிகள் 2 பேர் நின்றுக்கிட்டு கல் எடுத்துக்கொண்டு வாகனத்தில் வீசுறதுக்கு நிற்கிறாங்க. இதை பின்னோக்கி வந்த வாகன ஓட்டுநர்கள், வடமாநில ஓட்டுநர்கள், சரமாரியாக வாகன ஓட்டுநர்கள் வந்து முன்னாடியும் வந்துட்டாங்க, பின்னாடியும் வந்துட்டாங்க. அப்படியே வாகனத்தை அங்கங்கே நிப்பாட்டி அப்படியே வந்து கீழே இறங்கி இந்த சம்பவத்தை குறித்து அவங்க கேட்கும்போது அவங்க வந்து வழிப்பறி திருடர்கள். இது வந்து ஏற்கனவே வந்து ஒரு 15 நாட்களுக்கு முன்பு அந்த வழியாக சென்ற நமது தமிழக வாகன ஓட்டுநர்கள் மீது கல் வீசப்பட்டுள்ளது. அந்த தகவல் நமது All India National Highway Drivers யூனியன்லேயே வந்து நம்ம சமூக ஊடகத்தில் வந்து வெளியிட்டிருப்போம். அதே போன்ற ஒரு சம்பவம் பகலில் இன்னைக்கு அரங்கேருக்கு. இந்த அரங்கேற்றத்தை நல்லா தெளிவாக பாருங்கள் நம்ம தமிழக வாகன ஓட்டுநர்களே. நம்ம வந்து தனித்தனியாக போகும்போது தான் நம்மளை தாக்குறதுக்கு பல பேர் வந்து திட்டமிடுவாங்க. ஆனால் நம் ஒற்றுமையாக இணைந்தால் யாரும் நம்மளை வந்து நெருங்க முடியாது என்ற ஒரு சக்தியை நம்ம வடமாநில ஓட்டுநர்கள் வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. பாருங்க, தர்ம அடி, அந்த 2 திருடர்களுக்கு தர்ம அடி கொடுத்து காவலர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. ஒரு வண்டியை 2 பேர் நின்றுக்கிட்டு ஒரு 50 லட்ச ரூபா 60 லட்ச ரூபா ஒரு வண்டியை அசால்ட்டாக கல் எடுத்து நின்றுக்கிட்டு வழிமறிக்கிறாங்க. வழிமறித்து 2 பேரும் மது போதையில் இருந்திருக்காங்க. பாருங்க, அந்த மது போதையில் இருக்கக்கூடிய நபர்களை நம்ம ஓட்டுநர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவங்கள வந்து காவல்துறையிடம் வந்து ஒப்படைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. தப்பிச்சு ஓடும்போது தான் கீழே விழுந்து அடி வாங்கியிருக்காங்க. நம்ம ஓட்டுநர்கள் யாருமே வந்து அந்தளவுக்கு வந்து யாரையுமே அடிக்கலை. ஆனால் தப்பிச்சு இந்த மஞ்சள் டிஷர்ட் போட்ட ஓட்டுநர் தப்பிச்சு ஓடும்போது அவர் தான் வந்து அங்கே இங்கே விழுந்து அவருக்கு லைட்டான ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிங்க, நம்ம இந்த உதயபூர் செல்லக்கூடிய வாகன ஓட்டுநர்கள் இரவு நேரங்களில் செல்வதை மிகவும் கொஞ்சம் கவனமாக வைத்து கொள்ளுங்க. பகல்லையே இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதே சம்பவம் உதயபூரில் காலை 2 மணி அளவில் நடந்திருக்கு. இந்த தகவல் நமது சோசியல் மீடியாவிலேயே All India National Highway Drivers யூனியன்லேயே வந்து நம்ம தெரியப்படுத்தியிருப்போம். முடிந்த அளவுக்கு அனைத்து நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த சம்பவங்கள் நடக்காமல் தவிர்த்துக்கிறதுக்கு நம்ம ஓட்டுநர்கள் வந்து முயற்சிப்பாங்க.
मारूंगा बहुत है को।
देख, तेरे से कोई बात नहीं और मेरे से यार हूँ।
इधर आओ तू, इधर आओ तू, पुलिस को बुलाऊंगा मैं।
देख मेरी बात,
चूतिया को नहीं था बहन चोदे हैं? दिन में गाड़ी लूटोगे तुम्हें?
गाड़ी नहीं
हैं? इधर आओ तू।
वो जो मेरे साथ था उसने मुझे।